நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four net channel, the complete news portal.
Corona virus இந்த ஆண்டு இறுதிக்குள்ள எட்டு அரை கோடி குழந்தைகளை வறுமையில் தள்ளுங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இருக்கிற நாடுகளில் குழந்தைகளுடைய நிலை குறித்து ஐநா குழந்தைகள் அமைப்பான UNICEF and savethechildren அமைப்பு, இது ஒரு மனிதாபிமான அமைப்பு, இவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஒரு ஆய்வு நடத்தினாங்க. இந்த ஆய்வுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் உள்ள நாடுகள்ல கொரோனா வைரஸ் தொற்று நோய் எட்டு கோடியே அறுபது லட்சம் குழந்தைகளை இந்த ஆண்டு இறுதிக்குள்ள வறுமையில தள்ளுமாம். இதன் மூலம் இப்படி வறுமையில் தவிக்கிற குழந்தைகளினுடைய எண்ணிக்கை வந்து பதினஞ்சு சதவிகிதம் அதிகரித்து அறுபத்தி ஏழு கோடியே இருபது லட்சமா உயரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எண்ணிக்கையில மூன்றுல இரு பங்கு குழந்தைகள் சஹாரா ஆப்பிரிக்கா, தெற்காசியா பகுதிகளில் வாழ்றாங்க. ஐரோப்பா மற்றும் மத்திய ஆசியா முழுவதும் உள்ள நாடுகள்ல மிக குறிப்பிடத்தக்க அளவுல அதிகரிப்பு காணப்படும். ஏறத்தாழ நாற்பத்தி நான்கு சதவிகிதம் பேர் இந்த நாடுகள்ல இருக்காங்க. லத்தீன் அமெரிக்கா அண்ட் கரீபியன் நாடுகள்ல இருபத்தி ரெண்டு சதவிகிதம் அதிகரிப்பு இருக்குது. கொரோனா வைரஸ் தொற்று நோய் மற்றும் தொடர்புடைய கட்டுப்பாட்டு கொள்கைகளால் உலகளாவிய பொருளாதார நெருக்கடியின் தாக்கம் இரண்டு மடங்கு அதிகரிக்கும்னு சொல்றாங்க. ஸோ இதையுமே யூனிசெஃபும் சேவ் the children அமைப்பும் தான் எச்சரிக்கிறாங்க. உடனடி வருமான இழப்புங்கிறது குடும்பங்கள் உணவு மற்றும் நீர் உள்ளிட்ட அடிப்படைகளை வாங்குவதற்கான திறனை குறைத்திடும். கல்வி மற்றும் சுகாதார சேவைகளை நாடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. இது தவிர குழந்தை திருமணம், வன்முறை சுரண்டல், துஷ்பிரயோகம் ஆகியவற்றின் ஆபத்து அதிகரிக்கும்னு இந்த ரெண்டு அமைப்பும் சுட்டி காட்டுறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.